ஃபுல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா சாரோ. fever பயங்கரமாக திடீர்னு கை கால் மேல் வலி எடுத்தது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆச்சு. அது அப்படியே வந்து ஃபீவராக கன்வெர்ட் ஆயிடுச்சு. படு படு படு, ஒன்றும் இல்லை, டிஸ்டர்ப் பண்ணல, படு. சரி ரெஸ்ட் எடுக்கட்டும்.
அம்மா நல்லா வலிக்குது அம்மா.
ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடு, கம்ப்ளீட் ரெஸ்ட் எடு. ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம், ரெஸ்ட் எடு. சரோ டைம் ஆச்சு, ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
7 மணிக்கு தானே வரணும்.
7 மணிக்கு, 6:30 சொல்லிட்டாங்க, 7 மணி ஆயிரம் வர்றதுக்கு. அப்படியே கிளம்புனா கரெக்டாக இருக்கும். ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு விட்டு ஒரு 2 வேளை ஒரு டேப்லெட்டு கொடுப்பாங்க, சாப்பிட்டாத்தே உடம்பு நல்லா இருக்கும். இல்லைன்னா இப்படியே தான் போட்டு உழட்டிக்கிட்டே தான் இருக்கும். உடம்பு பெயின் கீனு எல்லாம் ஒரே நேரத்தில் வந்து தாக்கப்பட்டது. சரி விடு விடு விடு, சரியாயிரும்.
இந்த காலு வேற நைட்டு மாத்திரை, பகல் மாத்திரைன்னு
சரோ 4 மாத்திரை மொத்தம், சரியா? எல்லாம் கரெக்டாக தான் பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறேன், சரியா? சாப்பிடு. இன்றைக்கி வந்து 4 கொடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல, சாப்பிடு சாப்பிடு. ஆ போடா போடா போடு.
இவ்வளோ மாத்திரை
தின்னாதான் நல்லா ஆகுவேன். காய்ச்சல் மட்டும் இருந்தால் ஒரு மாத்திரை திங்களா? காய்ச்சல்
இத்தனையும் ஒட்டுக்காவா போடுவாங்க.
மட்டுமா இருக்குது, உடம்பு சரியில்லை, உடம்பு வலி, மேல் வலி இருக்குது, அப்புறம் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது. எத்தனை இருக்குது? 4 கொடுத்தது கம்மின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் 4 சேர்த்தி கொடுத்துருந்தா தான் எல்லாம் நல்லா இருக்குது. அது ஒவ்வொரு முட்டாயும் அணுகுண்டு மாதிரி இருக்குது.
கால்தி வர மாதிரியே இருக்குது.
இல்லை திங்கவே இல்லை, அதுக்குள்ளே மாத்திரையா?
அவன் மட்டும் இந்த மாத்திரையை பார்த்தா
போடு போடு போடு.
போடு போடு மாத்திரை போடு, மாத்திரை போடு.
தொண்டெல்லாம் அப்படியே இங்கெல்லாம் அப்படியே இங்கெல்லாம் வலிக்குது.
எல்லாம் நெறிக்கட்டின மாதிரி இருக்கும். என்ன 4 மாத்திரையில் 2 தான் போயிருக்குன்னா ரெண்டை காணா. அப்படியே நான் அந்த பக்கம் எஸ்கேப் ஆனால் அப்படியே வந்து அந்த பக்கம் எடுத்து ஒழிச்சு வச்சுருவேன்னு எனக்கு தெரியே. அதுக்காக தான் நின்றுக்கிட்டே இருக்கிறேன்.
இப்போல்லாம் கரெக்டாக மாத்திரை சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல என்ன பண்ணுவார், ஆரம்ப கட்ட காலத்துலலாம் மாத்திரை வந்து எடுத்து கொடுத்துட்டு போயிடுவார். நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் முதல்ல வேறு வீட்டில் தான் இருந்தேன். சின்ன வீடு வந்து இப்போ தானே கட்டணும்னு சொன்னோம். அதுக்கு முன்னாடி பழைய வீட்டில் இருக்கிறப்போ இந்த மாதிரி ஜன்னல் இருக்கும், அது கொஞ்சம் கீழால் இருக்கும். கட்டில் உட்காந்தோம்னா அந்த ஜன்னல் நீக்குனா தெரியும். இவர் எடுத்து கொடுத்து போயிடுவார். நான் என்ன பண்ணுவேன், ஒரு 2 மாத்திரை போட்டு 2 மாத்திரை இந்த ஜன்னல்லேருந்து புல்லு வேறு இருக்குமா, புல்லுக்குள்ளே ஓட்டுருவேன், கண்டுபிடிச்சிருவாருன்னு. அப்படியே தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இல்லைன்னா தலகாணி கடையில் ஒளி வச்சிருவேன். அப்புறம் அவர் வந்து மாத்திரை சாப்பிட்டியா சாப்பிட்டேன் அப்படின்றதுக்கப்புறம் அந்த பக்கம் போனப்போ எடுத்து போட்டுருவேன். அதே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டே ஒரு டைம் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். அந்த பக்கம் போட்டுட்டேன். அந்த பக்கம் போட்ட மாத்திரை எல்லாம் வந்து ஒரு டைம் போய் புல்ல இருந்து சுத்தம் பண்ண போனாங்க. அப்போ அத்தனை மாத்திரை எங்கே கிடந்து நான் மாட்டிக்கிட்டேன்.
நீ கேடினா கில்லாடிமா நான்.
இப்போல்லாம்
நீ எல்லா வேலையும் பண்ணுவீங்க.
என்ன பண்ணுறது, மாத்திரைலாம் எடுத்து போட்டு திங்கிற வரைக்கும் ஆள் நின்று மாத்திரை திங்க வச்சு போட்டு தண்ணி கொடுத்து போட்டு படுக்க வச்சு பெட்ஷீட் போத்தி வச்சு இப்படி போயிடுறது.
எத்தனை மாத்திரை கொடுத்தாலும் அத்தனை மாத்திரை வாய்க்குள்ளே போகணும். அங்கே தூக்கி வீசுறது, தலகாணி கடியில் போகிற வேலையே ஆகாது. யாருக்கிட்ட ஏமாத்துறது? ஊசி போடுறேன்னு சொன்னால் வேணான்ட்டேன், மாத்திரையே போதுன்ட்டேன். அப்போ சேர்த்தி தான் கொடுப்பாங்க.
முதல்ல இங்கெல்லாம் வலிக்குது, இடுப்புல மறுபடியும் ஊசி குத்துறோம் ரொம்ப வலிக்குதான் வேணான்னு.
இங்கே பாரு, இன்ஜெக்ஷன் போட்டிருந்தா மாத்திரை கம்மி.
அதே மாத்திரை தான் கொடுப்பாங்க.
நீ வேணாங்கிறனால தான் மாத்திரை வச்சு.
தண்ணி வேறு கம்மியாயிடுச்சு ஒரு மாத்திரைக்கு.
கடுக்கு முடுக்குன்னு கடிச்சு சாப்பிடு. தண்ணி பத்தாது. ஏய் ஏய் ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உனக்கு உடம்பு சரியில்லை, எதுக்கு இந்த வேலையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
கழுவி தண்ணி ஊற்றி வச்சுட்டு பாத்திரம் கழுவலான்னு.
முதல்ல நீ தள்ளு, முதல்ல தள்ளு. வச்சுட்டு வா, இந்த பக்கம் வான்ட்டேன்.
என்னடா வலிக்கும், நீ அமைதியாக போ, போனை தூக்கிட்டு
வச்சுட்டு அந்த பக்கம் போ. நீ வச்சுட்டு போ. வேறு நீ வச்சுட்டு போ, வச்சுட்டு போ சரோ, நான் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
வச்சுட்டு போ, வச்சுட்டு போ.
கழுவி தண்ணி ஊற்றி வச்சு படு
நீ வச்சுட்டு இந்த பக்கம் வா, நான் இது பண்ணிக்கிறேன்.
போமாமா நீ கழுவு. இன்னைக்கு ரொட்டீன் விளாக்ல வந்து மாமாவோட ரொட்டீன் விளாக் தான்.
தண்ணி அப்புறம் குடிக்கிறது தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணிக்கு தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆனால் எனக்கு எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது.
இருக்கும்.
எது வேலை செய்கிற மாதிரியே தெரியல.
துணியெல்லாம் துவைச்சி போட்டார், யூனிஃபார்ம் எல்லாம் துவைச்சிட்டாரு. எனக்கு வந்து தண்ணி காய போட்டிருக்காரு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால குளிப்பேன், குளிச்சுட்டு சாப்பிடுவேன். எப்போயுமே குளிச்சுட்டு சாப்பிடுவேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. தண்ணி காஞ்சிருச்சு. அந்த பக்கம் நம்ம வேஸ்ட்டு தண்ணி தான் வந்துட்டு இருந்துச்சு, அதை மோக்கணும். சமைச்சேன், நான் தான் இப்போ சமைச்சேன். சமைச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன், வெயிலுக்கு ரொம்ப குளிர் அடிக்குதுன்ட்டு. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சளி பிடிச்சி எனக்கு இந்த தொண்டையெல்லாம் பயங்கரமாக வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் மாமா வந்து நிறையா ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாரு எனக்கு. உண்மையாலுமே நான் வந்து ரொம்ப லக்கி தான். வேலையை செய்ய வேணாம், நான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டார். ஆனால் சமைக்கிற வேலையெல்லாம் நான் பண்ணிவிட்டு பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இனி வந்து வீடு கூட்டணும், அந்த வேலையை நான் செஞ்சிடறேன். பாவம் எல்லா வேலையும் அவ்வளோ செய்ய விடக்கூடாதுல்ல. அப்புறம் நம்ம வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு கூட நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் அவர் வந்து மதியானத்துக்கு மேலே வந்து வண்டிக்கு கூப்பிட்ருக்காங்க, போவாங்க. அதுக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லித்தான் பம்பரமாக வேலை செஞ்சிட்ருக்காரு.
அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, வாந்தி மயக்கம், இன்னைக்கு லீவ் போட்டாங்க. ஃபுல் டயர்ட் ஆயிடுச்சு அம்மாவுக்கும். கிருன்னு வந்து காலையில் 6:30 மணிக்கு கிருன்னு எந்திரிச்சு வந்தவங்க கிருன்னு வந்து படுத்தாங்க. மணி 10:30 ஆச்சு. 10:30 மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கிறாங்க. கூப்பிட்டு நானே லீவ் சொல்லிட்டேன். என்னப்பா அது இன்னைக்கு வீட்டில் எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லாமல் போச்சு, என்னாச்சுன்னே தெரிலையே, என்னன்னே தெரில. கிளைமேட்டுக்கு இப்படியா இல்லை ட்ராவல் பண்ணதுக்கு இப்படியான்னு தெரில. வீட்டில் ஆளாள் கொடுத்துரு அந்த பக்கம் இந்த பக்கம் உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டாங்க. சரோ இங்கே படுத்திருக்கா, அம்மா ஹாலில் படுத்திருக்காங்க. தம்பி ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க. நேரம் சரியில்லையா இல்லை கிளைமேட்டா என்ன பிரச்சனைன்னு தெரில. ஸோ திருப்பி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டோம், மாத்திரை சாப்பிட்ருக்கோம், இருந்தாலும் சரியாக மாட்டேங்குது. சீக்கிரம் குணமாகணும் கடவுளே. இதோட முடிச்சுக்கோ. இந்த வீடியோ போட்ட நேரம் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா என்ன கண்டிஷனில் இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறோம். ஒரு சில பேர் ஏன் வரல, லைவ் வரல, வீடியோஸ் போடல அதுன்னு நிறைய பேர் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக முன்கூட்டியே எங்கள் இப்போ ஃபேமிலி இப்போ இவ்வளோ இதில் இருக்குது, இந்த சுச்சுவேஷனில் தான் இருக்குது அப்படிங்கிறனாலையும் கூட அந்த வீடியோ நீங்கள் எடுத்துக்கங்க. அந்த மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, வேறு எதுவும் தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. சரி, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.